அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு சிறுதானிய தோசை செய்ய போறோம். ஒரு பாத்திரத்துல ஒரு கப் அளவு கம்பு, அதே கப் அளவு குதிரவாளி, அதே கப் அளவு சாமை, கால் கப் அளவு உளுந்து, ஒரு கப் அளவு கோதுமை ரவை, இதெல்லாம் சேர்த்து ஒரு 3 or 4 times நல்லா கழுவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 4 to 5 hours நல்லா ஊற வச்சிடுங்க. பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு ஹோல் நைட் நல்லா புளிக்க வச்சிடுங்க. மறுநாள் காலையில் மாவை நல்லா கலந்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. பிறகு ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஆயில் க்ரீஸ் பண்ணிட்டு தோசையை ஊற்றி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. வெந்ததும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து சர்வ் பண்ணுங்க. இப்போ நமக்கு சிறுதானிய தோசை நல்லா டேஸ்டாக மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.